Kandhan thunai அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் செம்பருத்தி செடியின் சிறப்புகளையும் அதன் நன்மைகளையும் பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக வீடுகளில் செம்பருத்தி செடி வைக்கிறதுனால பல நன்மைகள் ஏற்படுது. நம்ம வீட்டில் வாஸ்து பிரச்சனை இருக்குது, நிதி பிரச்சனை இருக்குது அப்படின்னும் பொழுது இந்த செம்பருத்தி செடி வைக்கும்பொழுது நமக்கு பல நன்மைகளை ஏற்படுத்தி தரும். வாஸ்து தோஷத்தை நீக்கும், அதுபோல் பண பிரச்சனைகளும் நீக்கும். அதுபோல் மகாலட்சுமி தாயாருக்கும் அம்மனுக்கும் உகந்த மலராக இந்த செம்பருத்தி மலர் உள்ளடங்குகிறது. பல வகையான செம்பருத்தி மலர்கள் உள்ளது. அதில் முக்கியமாக சிவப்பு கலர் தான் நம்ம வீட்டில் வைக்கிறதுக்கு உகந்த மலர். இந்த செடியை நம்ம வீட்டு வாசலில் கிழக்கு திசையில் வைக்கணும். வைக்கும் பொழுது நம்ம வீட்டில் உள்ள தோஷங்கள் அனைத்துமே நீங்கும், பணப்பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கும். அதுபோல் அம்மனுக்கு மகாலட்சுமிக்கு உகந்த மலரில் இந்த மலரை நம்ம தொடர்ந்து நம்ம வீட்டில் பணப்பிரச்சனை நீங்கணும் அப்படின்றவங்க என்ன பண்ணணும்னா, இந்த செம்பருத்தி பூ, சிவப்பு கலர் செம்பருத்தி பூவை நம்ம வீட்டு அருகாமையில் உள்ள மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளிக்கிழமை தோறும், அதாவது வெள்ளிக்கிழமைகளில் வரக்கூடிய சுக்கிர உரையில் காலையில் 6லேருந்து 7, மதியம் 1லேருந்து 2, இரவு 8லேருந்து 9, இந்த நேரங்களில் வரக்கூடிய சுக்கிர உரையில் நம்ம வீட்டு அருகாமையில் உள்ள மகாலட்சுமி தாயாருக்கு எடுத்துகிட்டு போய் பூஜை செய்யும் பொழுது நம்ம வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்கும். அதுபோல் பணப்பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கும். இதை நம்ம 11 வாரம் தொடர்ந்து செய்யணும். நம்ம தொடர்ந்து செய்யும் பொழுது நம்ம வாழ்க்கையில் நம்ம வீட்டில் உள்ள பணப்பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கும். அதுபோல் ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரியனாருக்கு இந்த செம்பருத்தி பூவுடன் தண்ணீர் வைத்து நம்ம சூரிய உரை, ஞாயிற்றுக்கிழமைகளில் வரக்கூடிய சூரிய உரை காலையில் 6லேருந்து 7, மதியம் 1லேருந்து 2, இரவு 8லேருந்து 9, இந்த சூரிய உரை நேரத்தில் நம்ம சிவப்பு கலர் செம்பருத்தி பூவும் தண்ணீரும் வச்சு சூரியனாரை வழிபாடு செய்யும் பொழுது நம்ம ஜாதகத்தில் சூரிய தோஷம், சூரிய தசை நடக்குது, நமக்கு ஏதோ ஒரு பிரச்சனையாகவே இருக்குது சூரியனால் அப்படின்னும் பொழுது இது தொடர்ந்து நம்ம செய்யும் பொழுது நமக்கு சூரியனால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் அனைத்துமே விலகிவிடும். அதுபோல் நம்ம வீட்டில் தந்தை மகனுக்குள்ளே ஆகலை, தந்தைக்கும் பொண்ணுக்கும் ஆகலை அப்படின்றவங்க என்ன பண்ணணும்னா, இதை தொடர்ந்து செய்யும் பொழுது தந்தை இடத்துல நமக்கு ஒற்றுமை ஏற்படும். தந்தை இடத்துல நிறைய பிரச்சனை இருக்கிறவங்க இந்த செம்பருத்தி பூவை வச்சு சூரியனார் வழிபாடு செய்யணும். தண்ணீருடன் செம்பருத்தி பூ வச்சு நம்ம இந்த சூரிய ஓரையில் வழிபாடு செய்யும் பொழுது தந்தை மகனுக்கும் தந்தை மகளுக்கும் தந்தை இடத்துல சுமூகமான உறவை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் அது இப்போ நம்ம தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை செய்யும் பொழுது தந்தை மகனுக்கும் நல்ல ஒற்றுமை ஏற்படுத்தி தரும். இந்த செம்பருத்தி பூனால் பல நன்மை.